உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். என்னுடைய படை தான் எனக்கு பாதுகாப்பே தவிர நான் எந்த காவலர்களையும் நம்பி இல்லை அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. இந்த தகவல் குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடே பரபரப்பாக பேசிய விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் வீட்டில் அதிரடியாக காவலர்கள் நுழைந்து அங்கிருந்த பாதுகாவலரை அடித்து ஜீப்பில் ஏற்றிட்டு போன ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாக பேசும் பொருளாகவும் மாறி இருந்துச்சு. எதனால நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளையும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களையும் இந்த அரசாங்கம் இப்படி போட்டு வாட்டி வதைக்கிறாங்க அப்படின்னு மக்கள் அனைவருமே நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுக்கிற வகையில தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருந்துச்சு. இதனை அடுத்து அந்த பாதுகாவலர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு எக்ஸ் மிலிட்ரி மேன் அப்படின்னும், சீமான் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பாதுகாவலர்களுமே எக்ஸ் மிலிட்ரி மேன் தான் அப்படின்ற விஷயமும் தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் குறித்து சீமான் பலமுறை என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் பறக்கும் படை அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உண்டு பண்ண போறேன், இதுல எக்ஸ் மிலிட்ரி மேன் அனைவருக்குமே இருக்க போறாங்க அப்படின்னு. ஏன்னா எக்ஸ் மிலிட்ரி மேன்ஸை சரியாக தமிழ்நாடு அரசாங்கம் பயன்படுத்த மாட்டாங்க, அவங்கள மாதிரி ஒரு தலை சிறந்த வீரர்கள் யாருமே கிடையாது, அவங்கள வச்சு நிறைய விஷயம் நான் பண்ணலாம்னு யோசிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னும், என்னுடைய ஆட்சி வரைவில் இருக்கக்கூடிய முதல் திட்டமே இந்த நெய்தல் படை இது போன்ற பறக்கும் படையாக தான் இருக்கும் அப்படின்னு சீமான் அவர்கள் இந்த எக்ஸ் மிலிட்ரி மேன்ஸை வச்சு நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்றதுக்காக தயாராக இருந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது அவர் வீட்டில் பாதுகாவலராக இருந்த ஒரு எக்ஸ் மிலிட்ரி மேனை காவலர்கள் தாக்கியதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே கொந்தளிக்கக்கூடிய விஷயமாக மாறி இருந்துச்சு. ஒரு மிலிட்ரி மேனை மரியாதை இல்லாமல் காவலர்கள் எப்படி இப்படி நடத்தலாம் அப்படின்றதான் அதிகபட்ச மக்கள் எழுப்பிய ஒரு கேள்வியாகவும் இருந்துச்சு. இந்த விஷயம் குறித்து ரொம்ப நாட்களுக்கு பிறகு தற்போது சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு பாதுகாவலர் மேலே கை வச்சுட்டாங்க, இந்த விஷயம் அப்படின்றது என்னை ரொம்பவே பாதிச்சிருக்கு அப்படின்னும், இன்னும் கொஞ்ச நாள்ல என்னுடைய முழு பாதுகாப்பாக இந்த எக்ஸ் மிலிட்ரி மேன்ஸ் தான் இருக்க போறாங்க அப்படின்னும், இவங்களுக்கு பறக்கும் படை நெய்தல் படை அப்படின்னு ஒரு தனி கட்டமைப்பை நான் உண்டு பண்ணுவேன், அப்போ காவலர்களுடைய தேவை யாருக்குமே இல்லாம போயிடும் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய காவலர்கள் யாருமே ஒழுங்கான பயிற்சியை செஞ்சோ அல்லது உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற போக்கில் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த உணர்வு அதிகமாக மிலிட்ரி மேன்ஸுக்கு தான் இருக்கும். அதனால இந்த பறக்கும் படை தான் என்னுடைய முழு பாதுகாப்பாக இருக்க போறாங்க அப்படின்றது சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. தற்போது அதிகமான மிரட்டல்கள் வந்துட்டு இருக்கு, இது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நெறியாளர்கள் கேட்கும்போது, எனக்கு என்று நான் ஒரு தனி பாதுகாப்பு படையை உண்டு பண்ணி வச்சிருக்கேன், அதனால எனக்கு எந்தவித அச்சமோ ஒரு பயமோ கிடையாது அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.